காண்டவ வன தகனத்தில் தப்பி பிழைத்தவை தக்ஷகன், மயன், அசுவசேனன் என்னும் தக்ஷகனின் பாம்பு குட்டி, மந்தபாலனின் கரிக்குருவியும் அதன் 4 பறவை குஞ்சுகளும் என ஆதி பருவத்தில் குறிப்பிட்டிருந்தோம். அந்த நால்வரில் மயன் என்பவன் ஒரு தேவதச்சன். காசியப முனிவருக்கு திதியின் வயிற்றில் பிறந்தவன். அசுரர்க்கு தச்சனாகவும் விளங்கியவன். சிற்ப சாத்திரம் செய்தவன் இவனே என்பர். மாளிகைகளையும் அரண்மனைகளையும் சந்தர்ப்ப மாத்திரையாலே அற்புதமாக நிர்மாணிக்கும் ஆற்றல் படைத்தவன். இவனுக்கு மாயாவி, துந்துபி என்ற 2 புதல்வர்கள் இருந்தனர். இராவணனுடைய மனைவியும் கற்பில் சிறந்த நங்கையுமாக விளங்கிய மண்டோதரி இவன் மகளேயாவாள். இவனை அசுரர்களின் கட்டளைகளை சிறப்பாகச் செய்யும் வேலைக்காரன் என்றே கூறலாம். காண்டவ வனம் எரியும் போது மயன் தக்ஷகனுடைய வீட்டில் அகப்பட்டுக் கொண்டான். அதனால் அவன் அந்த நெருப்புச் சுவாலையிலிருந்து தப்பி வெளியே ஓடினான். இதனை கண்ணபிரான் கண்டார். அப்பொழுது அக்னி தேவன் அவனை கொன்றுவிடும்படி அக்கண்ணபிரானை தூண்டினான். அப்பெருமானும் அவன் வேண்டுகோளை ஏற்று அவனை கொல்ல தம் சுதர்சன திருச்சக்கரத்தை கையில் எடுத்தார். அதனைக் கண்டு அஞ்சி மயன், அர்ச்சுனா, என்னை காப்பாற்று என்று அவனிடம் சரண் புகுந்தான். Arjunan உம் அவனுக்கு அபயமளித்து, மயனே, பயப்படாதே என்று ஆறுதல் கூறினான். தன் மைத்துனன் Arjunan அவனுக்கு அபயம் அளித்ததை அறிந்தவுடன் அப்பெருமான் அவனை கொல்லும் எண்ணத்தை கைவிட்டார். ஆகஸ்ட் அன்று Arjunan இன் கருணையினால் தெய்வத்தச்சனாகிய மயன் பிழைத்தான். அப்பொழுது காண்டீபம் என்னும் உயர்ந்த வில்லையும் நல்ல உயர்ந்த படைக்கலங்களையும் காற்றெனக் கடுகி ஓடும் தேரையும் கொடியையும் வெள்ளை குதிரைகளையும் அக்னி பகவானிடமிருந்து பெற்றதனால் Arjunan மகிழ்ச்சியுடன் இருந்தான். மயன் கட்டிய மணிமண்டபம். அப்பொழுது Arjunan ஆல் காப்பாற்றப்பட்ட மயன் அவன் செய்த நன்றியை நினைந்து நினைந்து பலமுறை வணங்கி, Kundhi யின் மைந்தனே அர்ச்சுனா, சீற்றம் கொண்ட கண்ணபிரானிடத்திருந்தும் அக்னி தேவனிடத்திருந்தும் என்னை காப்பாற்றினாய். உனக்கு நான் என்ன கைமாறு செய்யப் போகிறேன்? மற்றவர்களால் செய்ய முடியாததும் பலர் கண்டு வியப்படைய கூடியதுமான ஏதேனும் ஒன்றை உனக்கு செய்ய விரும்புகின்றேன். விருப்பமானதைச் சொல் என்று கேட்டுக்கொண்டான். Arjunan முதலில் எதுவும் வேண்டாமென்று மறுத்தான். ஆனாலும் மயன் விடாமல் வற்புறுத்தவே கண்ணபிரான் என்ன சொல்கின்றாரோ அதைச் செய்க என்று கூறி கண்ணபிரான் விருப்பத்திற்கு விட்டுவிட்டான். அதை கேட்டுக் கொண்டிருந்த கண்ணபிரான், சிற்பிகளில் சிறந்தவனே, இப்பூ உலகில் தரும புத்திரருக்கு விருப்பமான ஓர் அழகிய மணிமண்டபத்தை யாவரும் கண்டு வியப்படையும்படி கட்டுக என்று கூறினார். மயனும் அவ்வாறே செய்வதாக ஒத்துக்கொண்டான். மயன் சிறிது காலம் மண்டபம் கட்டுதல் சம்பந்தமாய் பல்வேறு சிந்தனைகள் செய்து கண்ணபிரானுடனும் பாண்டவர்களுடனும் ஆலோசனை செய்து அவர்களின் அனுமதியை பெற்று ஒரு நல்ல நாளில் மணிமண்டபத்தை கட்டத் தொடங்கினான். இதற்குபின் கண்ணபிரான் பாண்டவர்கள், அன்னை Kundhi, திருப்பதி, சுபத்திரை, தாமியர் போன்ற அனைவரிடமும் விடை பெற்றுக் கொண்டு நீங்கள் நினைத்த நேரத்தில் நான் வருவேன் என்று உறுதி கூறி தாரகன் தேரோட்ட துவாரகையை அடைந்தார். கண்ணபிரான் துவாரகைக்குச் சென்ற பின் மயன் கைலாசத்திற்கு வடக்கில் உள்ள மைனாகமலையைச் சார்ந்த பிந்துசரசை அடைந்து மணிமண்டபம் கட்டுவதற்கு ஏற்ற படிகக் கற்களையும் பல்வகையான இரத்தினங்களையும் வேண்டிய மற்ற பொருள்களையும் எடுத்துக் கொண்டு வந்ததோடு 100,000 சுதாயுதங்களுக்கு சமமான கதாயுதம் ஒன்றையும் தேவதத்தம் என்னும் சங்கினையும் உடன் கொண்டு வந்தான்.
உயர்ந்த அந்த கதாயுதத்தை பெருவீரனாகிய பீமசேனனுக்கு கொடுத்தான். தேவதத்தன் என்னும் அச்சங்கை வில்லுக்கு விசயன் எனப்படும் Arjunan உக்கு கொடுத்தான். அதன்பின் சில நாட்கள் கழித்து மனதில் பலவிதமாக பல நாட்கள் ஆராய்ந்து எல்லா பருவங்களின் சிறப்புகள் அடங்கிய மணிமண்டபம் ஒன்றை அழகான முறையில் கட்டத் தொடங்கினான். 10,000 முழம் நீளம் அகலமுடையதாய் அம்மணி மண்டபத்தை உருவாக்கினான். அந்த மணிமண்டபத்தின் கண் பொன்மயமான மரங்கள் பலவற்றை உண்டாக்கினான். வானளாவிய உயரம் கொண்ட அம்மணி மண்டபம் சூரிய சந்திர சபையைப் போல ஒளி உள்ளதாய் விளங்கியது. மேலும் அம்மண்டபத்தின் நடுவில் தாமரை, குவளை போன்ற மலர்கள் பூத்துக் குலுங்கும்படியான நீர் நிறைந்த குளம் ஒன்று உருவாக்கப்பட்டிருந்தது. அதனைச் சுற்றிலும் வேலைப்பாடுகள் அமைந்த படிக்கட்டுகள் பொருத்தப்பட்டிருந்தபடியால் அக்குளத்தின் மையப்பகுதி நீர் நிறைந்த குளமா அல்லது பளிங்கு கற்களால் ஆகிய தரையா என்று தெரிந்து கொள்ள முடியாது பார்த்தவர்கள் தடுமாறினர். இந்த நீர்நிலையைச் சுற்றி ஏராளமான மரவகைகள் செழிப்புடன் விளங்கின. இந்த அழகிய மண்டபத்தை 8000 பேர் 14 மாதங்களில் கட்டி முடித்தனர். மண்டபத்தை முற்றிலுமாக கட்டி முடித்த பின் அச்செய்தியை தருமரிடம் கூறினான். அதன் பின் Arjunanuக்கு பரிசு பொருள்களாக வேகமாகச் செல்லக்கூடிய வெண்மையான குதிரைகள் பூட்டப்பட்டதும் கோடி சூரிய ஒளி போல் ஜொலிக்கக்கூடியதுமாகிய ஓர் அழகிய தேரையும் யுத்தக்களத்தில் பறந்து விளங்கும் கொடிகளுக்கெல்லாம் மேம்பட்டு விளங்கும் அனமக் கொடியையும் கொடுத்து அனைவரிடமும் விடை பெற்றுக் கொண்டு அங்கிருந்து சென்றான். நாரதர் போற்றிய மண்டபம். பின்னர் ஒரு சுபயோக சுபதினத்தில் தருமபுத்திரர் தன் தம்பியர்களுடனும் தாய் Kundhi யுடனும் திருப்பதியுடனும் சுபத்திரையுடனும் அந்த மணிமண்டபத்தினுள் பிரவேசம் செய்தார். அன்று வேதம் ஓதும் அந்தணர்களுக்கு கோதானம், பூதானம் போன்றவற்றை மகிழ்வோடு வழங்கினார். மற்றவர்களுக்கு சிறந்த அன்னதானம் செய்தார். அறிஞர் பெருமக்களுக்கு வேண்டிய பரிசு பொருள்களை வழங்கினார் தர்மராசர். சபா மண்டபத்தில் சிம்மாசனத்தில் செம்மாந்து வீற்றிருக்க ஆடல் பாடல்கள் இனிமையாக நடந்தன. முனிவர்களும் சான்றோர்களும் நல்ல நீதிக்கதைகளை எடுத்துக் கூறினர். இவ்வாறு எந்தவித கவலையும் இல்லாது மகிழ்ச்சியுடன் ஆட்சி புரிகின்ற காலத்து நான்முகனின் நற்புதல்வராகிய நாரதர் வீணை ஏந்தியபடி அங்கு வந்தார். அவரை தருமபுத்திரர் தன் தம்பியரோடு மகிழ்ச்சியுடன் வணங்கி வரவேற்று இருக்கை தந்து உபசரித்தார். அப்போது மயன் கட்டிய மண்டபத்தைச் சுற்றிலும் பார்த்துவிட்டு பெரிதும் பாராட்டி பேசினார். இது போன்ற சபா மண்டபம் செல்வத்துக்கு அதிபதியாகிய குபேரனின் அழகாபுரியிலும் இல்லை, எம்மண் நுலகத்திலும் இல்லை என்றார். மேலும் அவர் அயோத்தி என்னும் நகரை ஆண்ட திருசங்கு என்னும் மன்னனுக்கும் சத்தியவதி என்பவனுக்கும் மகனாக பிறந்தவன் அரிச்சந்திரன் என்பவன் ஆவான். இவன் தன் காலத்தில் எல்லா அரசர்களையும் வென்று அரசாண்டான். அம்மன்னன் கட்டளைப்படி பல மன்னர்கள் கொண்டு வந்த திரைப்பொருளை கொண்டு உயர்ந்த இராசசூய யாகத்தை சிறப்புடன் செய்தான். அதனால் அவன் இந்திரனுக்கு நிகராக அவன் சபையில் அமர்ந்துள்ளான். இதனை அறிந்த உன் தந்தையான பாண்டு மன்னன் நான் பூவுலகம் வர இருப்பதை அறிந்து உன்னையும் அந்த உயர்ந்த இராச சூய யாகத்தை செய்யும்படி கூறினார். எனவே நீ உன் தந்தை பாண்டுவின் விருப்பத்தை நிறைவேற்றுவாயாக.
அவ்வாறு செய்தால் நீயும் உன் முன்னோர்களும் தேவேந்திரன் சபையில் முக்கியமான இடத்தை பெறுவீர். ஆனாலும் அந்த யாகத்தை செய்வதால் உங்களுக்கு பல துன்பங்கள் நேரிடலாம். அவையெல்லாம் கண்ணபிரானின் திரு அருளினால் சூரியனை கண்ட பனி போல நீங்கும் எனக் கூறி தன் இருப்பிடம் போய் சேர்ந்தார். இராஜசூய யாகம். நாரதர் சென்ற பின்னர் தருமபுத்திரர் தன் தம்பியருடனும் அமைச்சர் பெருமக்களுடனும் தாமியர், வியாசர் போன்ற முனிவர்களுடனும் முக்கியமான உறவினர்களுடனும் கலந்து இராசசூய யாகம் செய்வதை பற்றி ஆலோசிக்கலானார். அப்போது தருமபுத்திரர் அவர்களிடம், அரசர்க்கு அரசராக இருப்பவரே செய்யத்தக்க அப்பெரிய இராசசூய யாகத்தை செய்ய நான் தகுதியுடையவன்தானா என்று கேட்டார். அதை கேட்டவுடன் அந்த ஆலோசனையில் கலந்து கொண்டவர்கள் அனைவரும், தருமபுத்திரரே, எல்லா அறநெறிகளையும் அறிந்து அவற்றின்படி நடக்கக்கூடியவர் நீர். எனவே இராசசூய யாகம் செய்ய நீர் முற்றிலும் தகுதியுள்ளவரே என்று கூறினர். துவாரகைக்கு தூதர். அதன் பின் தருமபுத்திரர் தங்களுக்கு என்றும் நல்வழி காட்டியாக விளங்கும் கண்ணபிரானை கலந்து ஆலோசிக்க வேண்டும் என்று கருதி அவரை அழைத்து வருமாறு இந்திரசேனனை தூதனாக துவாரகைக்கு அனுப்பினார். தூதரும் விரைந்து சென்று துவாரகையை அடைந்து கண்ணபிரானைக் கண்டு வணங்கி, பெருமானே, தருமபுத்திரர் தம் சுற்றத்தோடும் நண்பர்களோடும் தங்களை காண விரும்புகிறார் என்றான். உடனே கண்ணபிரானும் வசுதேவரிடம் மற்ற சுற்றத்தாரிடமும் விடை பெற்றுக் கொண்டு இந்திரசேனனுடன் வந்தடைந்தார். இந்திரபிரஸ்தம். இந்திரபிரஸ்தம் வந்தடைந்த கண்ணபிரானை கண்டவுடன் தருமபுத்திரர் அவரை வணங்கி, பெருமானே, நான் இராசசூய யாகம் செய்ய விரும்புகின்றேன். ஆனால் அதனை என்னுடைய ஆசையால் மட்டும் நிறைவேற்றிவிட முடியாது. எவ்வாறு சிறப்பாகச் செய்ய முடியும் என்பது உமக்கு நன்றாகத் தெரியும். எனவே அதனை செய்ய தகுந்த வழிகளை அடியேனுக்கு சொல்ல வேண்டும் என்று வேண்டினார். இதனைக் கேட்டவுடன் கண்ணபிரான், அரசே, எல்லா குணத்தாலும் மேம்பட்டு விளங்கும் நீவிர் இராசசூய யாகம் செய்ய தகுதியானவர். இதில் இரண்டுபட்ட கருத்துக்களுக்கு இடமே இல்லை. இத்தகைய யாகத்தை தங்கு தடையின்றி செய்ய வேண்டுமானால் பல அரசர்களை வெல்ல வேண்டும். Dhuryodhanan, பீஷ்மர், துரோணர், அசுவத்தாமா, கிருபர், Karnan, Saguni, சிசுபாலன் ஆகியவர்களை வெல்ல வேண்டும். அது மட்டுமல்லாது ஜராசந்தன் என்பவனை முக்கியமாக கொல்ல முயற்சிக்க வேண்டும். இது என் யோசனை என்றார். அப்பொழுது தருமபுத்திரர், நீங்கள் கூறிய அந்த ஜராசந்தன் என்பவன் யார்? அவன் வரலாறு யாது? அவன் ஏன் இன்னும் தங்களால் கொல்லப்படாமல் இருக்கின்றான் என்று அடுக்கடுக்காக கேட்க கண்ணபிரான் ஜராசந்தன் வரலாற்றை கூறலானார். சண்ட கௌசிகர். மகத நாட்டில் கிரிவிரஜம் என்னும் நகரம் ஒன்று இருந்தது. அதனை வலிமை வாய்ந்த பிருகத்ரதன் என்னும் மன்னன் ஆண்டு வந்தான். 3 அக்குரோணி சேனைகளும் குபேரனை போன்ற பெருஞ்செல்வ வளமும் அவன்பால் மிக்கிருந்தன. அவன் காசிராஜனுக்கு இரட்டையராக பிறந்த புதல்வியர் இருவரை மணந்தான். இரண்டு பேரிடத்திலும் சரிசமமாக அன்பு காட்டி வந்த அவன், நான் எப்பொழுதும் உங்கள் இருவரிடமும் வேறுபாடு காட்டாமல் நடுவு நிலையாக இருந்து செயல்படுவேன் என்று உறுதி உரு அளித்து அதன்படி அவர்களுடன் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தான். எல்லா பாக்கியமும் பெற்றிருந்த அவனுக்கு நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தது. அதனால் வாழ்க்கையில் வெறுப்படைந்து தன் இரு மனைவியருடன் காட்டிற்கு செல்லலானான். ஒரு நாள் ஒரு மரத்தடியில் தவம் செய்து கொண்டிருந்த கௌதம வம்சத்தைச் சேர்ந்த சண்டகரசிகர் என்ற முனிவரைக் கண்டு அவரை வணங்கி தனக்கு புத்திர பேறு இன்னும் வாய்க்காத குறையை எடுத்து கூறினான். இதனைக் கேட்டு அம்முனிவர் மனமுருகி ஒரு மாமரத்தடியின் கீழிருந்து தவம் செய்தார். அப்பொழுது ஒரு மாங்கனி அம்மரத்திலிருந்து கீழே விழும் பொழுது அவர் மடியில் வந்து விழுந்தது. அந்த மாம்பழத்தை எடுத்த அம்முனிவர் அதற்கு புத்திர பாக்கியம் கிட்டுவதற்குரிய அரிய மந்திரத்தை சொல்லி, அரசே, உன் எண்ணம் பலித்தது. இனி நீர் தவம் செய்ய வேண்டியதில்லை. இந்த அரிய பழத்தை கொண்டு போய் உன் இரு மனைவியர்களுக்கும் கொடு. உனக்கு நிச்சயம் புத்திரபாக்கியம் கிட்டும். இனி நீர் உன் நாட்டிற்கு சென்று முன் போல நாட்டை இனிது ஆளலாம் என்றார். அதை கேட்டு பெரிதும் மகிழ்ச்சியடைந்த அம்மன்னன் அக்கனியை சரிசமமாக இரண்டு பாகமாக ஆக்கி தன் இருமனைவியர்க்கும் சரிசமாக கொடுத்தான். நடுவு நிலையோடு வேறுபாடு காட்டாது நடந்து கொள்வேன் என்று உறுதிமொழி அளித்தபடியால் அக்கனியை சரிசமமாக பகிர்ந்து கொடுத்தான். இருவரும் மகிழ்வோடு உண்டனர். அதனால் இருவருமே கருவுற்றனர். 10 மாதம் கழித்து இருவருக்கும் இரு கூறுகள் போட்டது போன்று ஒரு கண், ஒரு காது, ஒரு கை, ஒரு கால், அரை வயிறு, அரை வாய், அரை மார்பு என்ற தோற்றத்தோடு பாதி உடலிலுடைய துண்டத்தை இருவரும் ஈன்றனர். இரண்டு அறையாக உள்ள அத்தேக பிண்டங்களை பார்த்தவுடன் இரு அரசியரும் பயந்தே விட்டனர். துயரமும் அடைந்தனர். உடனே அவர்கள் அந்த இரண்டு பாதி பிண்டங்களையும் துணியால் மூடி தோழியரிடம் கொடுத்து தெருக்குப்பை தொட்டியில் எரியச் செய்து விட்டனர். குழந்தையை காப்பாற்றிய அரக்கி ஜரை. அன்று இரவு மாமிசத்தையும் இரத்தத்தையும் தசையையும் புசிக்கும் ஜரை என்னும் ஓர் அரக்கி அந்த குப்பை தொட்டியருகே வந்தாள். அந்த குப்பை தொட்டியில் ஒரு குழந்தையின் இரண்டு பாதி துண்டங்கள் தனித்தனியே இருக்க கண்டாள். அதனை எடுத்து உண்ண விரும்பினாள். உடனே எடுப்பதற்கு எளிதாயிருக்கும் என அவ்விரண்டையும் ஒன்றாக கூட்டி எடுத்தாள். என்ன ஆச்சரியம்! ஒன்று சேர்த்தவுடன் அப்பிண்டங்கள் வலிமை மிக்க ஒரு குழந்தையாக ஆகியது. அது மட்டுமல்லாது கைகளையும் கால்களையும் ஆட்டிக்கொண்டும் உதைத்துக் கொண்டும் அழ ஆரம்பித்தது. குழந்தையாக பார்த்தவுடன் ஜரை என்னும் அந்த அரக்கிக்கு கொல்ல மனம் வரவில்லை. அதனால் மானுட பெண் வடிவந்தாங்கி அக்குழந்தையை எடுத்துக்கொண்டு அரசனிடம் வந்து, மன்னவனே, இக்குழந்தை சண்டகலசிக முனிவரால் உனக்கு உன் இரு மனைவியர் மூலமாக பிறந்தது. உன் தாதியர்களால் தூக்கி எறியப்பட்டு இரண்டு கூறுகளாகிய பிண்டங்களை ஒன்று சேர்த்து குழந்தையாக்கி நான் காப்பாற்றினேன். இனி நீ இதனை வளர்க்கலாம். இவன் என் பெயரை தாங்கி பெரும் புகழ் பெற்று வாழ்வான் என்று கூறி அரசனிடம் கொடுக்க இரு மனைவியரும் அன்புடன் வாங்கிக் கொண்டனர். குழந்தையை கொடுத்த அரக்கியை நன்றியுடன் போற்றினர். ஜரை என்னும் அரக்கியால் இருபிண்டங்கள் ஒன்று சேர்க்கப்பட்டு குழந்தையாக ஆனதால் அக்குழந்தைக்கு ஜராசந்தன் என்னும் பெயரிட்டனர். அக்குழந்தையை மகிழ்ச்சியுடன் சீரும் சிறப்புமாக வளர்க்கலாயினர். அக்குழந்தையும் செல்வச் செழிப்புடன் வளர்ந்து இளமை பருவத்தை கடந்து மிடுக்குடைய வாலிபன் ஆனான். அதன்பின் பிருகத்ரதன் ஜராசந்தனுக்கு முடிசூட்டி தன் மனைவியருடன் காட்டிற்குச் சென்று அரிய தவங்களைச் செய்து சொர்க்கம் புகுந்தான். சண்டகோசிக முனிவருடைய ஆதரவு அவனுக்கு இருந்தது. அதனால் அவர் கொடுத்த வரங்களையெல்லாம் பெற்று 10,000 யானை பலம் கொண்டவனாகி நாட்டை திறம்பட ஆண்டு வந்தான்.
எல்லா அரசர்களையும் வென்று அவர்களை மேற்கு திசைக்கு ஓட்டிவிட்டான். மேலும் இவரிடம் போரிட அஞ்சி பல தேசத்து மன்னர்களும் நாற்றிசையும் ஓடிவிட்டனர். பாஞ்சால மன்னர்களோ இவன் வலிமைக்கு முன் அஞ்சி கிடந்தனர். சிசுபாலன் என்பவன் இவன் படைத்தலைவனாக ஆனான். கபட யுத்தம் புரியும் வக்ரன் என்ற மன்னனும் ஹம்ச திம்பர்கள் என்ற மன்னர்களும் இவருக்கு அடங்கினர். கம்சன் என்பவனின் 2 புதல்வியர்களை இவன் மணந்து கொண்டான். கம்சன் என்பவன் கண்ணபிரானின் தாய்மாமன் என்பது நினைவு கூறத்தக்க ஒன்றாம். தன்னுடைய அதீத பலத்தினால் மன்னர்கள் பலரை தன் வசப்படுத்தினான். நரமேத யாகம். நான் கம்சனை கொன்றதனால் என் மீது அவனுக்கு விரோதம் ஏற்பட்டது. அதனால் அவன் வடமதுரையின் மீது 18 முறை 3 ஆண்டுகள் படையெடுத்தான். அவனுடன் நானும் என் தமையனார் பலராமனும் கடும் போரிட்டோம். வெற்றி பெற முடியவில்லை. அதனால் கடலின் நடுவே குசஸ்தலி என்னும் இடத்தை தேர்ந்தெடுத்து கோட்டைகளை கட்டிக்கொண்டு வாழ்கின்றோம். அதுதான் துவாரகை என்பதாகும். அங்கு பயமின்றி உள்ளோம். அவன் இப்பொழுது 86 அரசர்களை சிறைப்பிடித்து வைத்துள்ளான். இன்னும் 14 அரசர்களை சிறைப்பிடிப்பானாயின் மொத்தம் 100 அரசர்கள் சிறையில் அடைபட்டிருப்பர். அவர்களைக் கொண்டு நரமேத யாகம் செய்ய திட்டமிட்டுள்ளான். அதை அவன் செய்தால் யாராலும் அவனை வெல்ல முடியாது. அவனுடைய மாமனார் கம்சனும் ஹம்ச திம்பர்களும் இறந்துவிட்டதனால் அவன் தனியனாக உள்ளான். அவனை கொல்ல இதுவே தருணம். அதுவும் அவனை மல்யுத்தத்தின் மூலமாக கொல்ல வேண்டும். அதற்காக என்னுடன் வலிமை வாய்ந்த Bheema ஐயும் வில்லாற்றல் மிக்க விசயனாகிய Arjunan ஐயும் அனுப்புக என்றார். தருமர் முதலில் அவ்விருவரையும் அனுப்பத் தயங்கினார். அப்பொழுது Bheema, அண்ணா, முயற்சி இல்லாத அரசன் பலமுள்ள எதிரியை வெல்வதற்கு தகுதி வாய்ந்த உபாயங்களை மேற்கொள்ளாதவன் இருந்தும் இல்லாதவனே ஆவான். அவன் அழிந்து போகக்கூடியவனே. எம்பெருமான் கண்ணபிரானின் உபாயம் நமக்கு இருக்கின்றது. என்னிடம் வலிமை உள்ளது. Arjunan இடம் வெற்றி உள்ளது. எனவே எங்களை தயங்காது அனுப்புக. உங்களுக்கு நிச்சயம் வெற்றியே தருவோம் என்றான். ஜராசந்தனை கொல்ல புறப்படல். அடுத்து Arjunan, அறநெறி பிழறாத அண்ணா, என்னிடம் மற்றவர்களை முறியடிக்கும் திறமை உள்ளது. திறமை மிக்க உயர் க்ஷத்திரிய குலத்தில் பிறந்த நாம் பகைவரை அடக்க அஞ்சுதல் அழகாகுமா? தாழ்ந்த குலத்தில் பிறந்தவன் திறமையோடு செயல்பட்டு வெற்றி பெற்றால் பெருமை அடைவான். திறமையற்றவன் எந்த குலத்தில் பிறந்திருந்தாலும் எத்தகைய வெற்றி நற்குணங்களை பிறந்தாலும் தோல்வியே காண்பான். ஒருவன் வெற்றிக்கு காரணங்கள் அவனுடைய நல்லூக்கமும் துணிவுமேயாகும். இவை இல்லாத காரணத்தால் பலமுள்ளவனும் தோல்வி அடைவான். இந்த இராச சூய யாகத்தை சீரும் சிறப்புடன் நடத்த உங்களுக்கு எல்லா தகுதிகளும் இருக்கின்றன. நம்முடைய எதிரிகளை வென்று நம் ஆற்றலை வெளிப்படுத்துவோம் என்றான். அப்பொழுது கண்ணபிரான், ஆற்றல் மிக்க ஜராசந்தனை தந்திரத்தினால்தான் கொல்ல வேண்டும் என்று கூறினார். அதன் பின் தருமபுத்திரர் கண்ணபிரான் கருத்துக்கு இணங்கி தம்பியர் Bheema ஐயும் Arjunan ஐயும் அவருடன் அனுப்பினார்.
அதன்பின் அவர்கள் மூவரும் அந்தணர் வேடந்தாங்கி ஜராசந்தன் நகருக்கு புறப்பட்டனர். பல நாடுகளை கடந்து மகத நாட்டை அடைந்தனர். பின்னர் ஜராசந்தனின் நகரான கிரிவிரஜம் வந்து சேர்ந்தார்கள். மகத நாட்டின் தலைநகரான அந்த கிரவிரஜத்தின் வாயில் வழியாக உள்ளே நுழையாமல் அந்நகரத்தின் உயர்ந்த குன்றான சைத்தியகத்தின் சந்து வழியாகச் சென்றனர். முன் ஒரு சமயம் ஜராசந்தனுடைய தந்தை பிருகத்ரதன் காளை மாட்டின் வடிவம் கொண்டு வந்த அசுரன் ஒருவனை பிடித்து அவன் தோலை உரித்து அந்த தோலை கொண்டு 3 பேரிகைகள் செய்து இந்த இடத்தில் வைத்திருந்தான். அந்த பேரிகைகளை அடித்தால் அவற்றின் சப்தமானது ஒரு மாத காலம் வரை தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே இருக்கும். அப்பொழுது தேவர்கள் அங்கு மலர் மாறி பொழிந்து கொண்டே இருப்பர். நகருக்குள் நுழைதல். அந்த பேரிகைகளை கண்ணன், Bheema, Arjunan ஆகிய மூவரும் கண்டனர். உடனே அம்மூவரும் அம்மூன்று பேரிகைகளையும் உடைத்து எறிந்தனர். பின்னர் அந்நகரின் மதில் போல் காட்சி அளிக்கும் சைத்தியக மலையை நோக்கி விரைந்து நடந்தனர். அம்மலை மிக்க அகலமும் உயரமும் கொண்டது. சந்தனம், புஷ்பம் போன்றவற்றைக் கொண்டு வணங்கக்கூடிய தன்மையுடையது. அத்தகைய அம்மலையின் சிகரத்தை ஜராசந்தனின் தலையை உடைப்பது போல உடைத்தனர். அதன் பின்னர் அம்மூவரும் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்து அந்நகரத்திற்குள் நுழைந்தனர். அப்பொழுது நாட்டில் பல அபசகுனங்கள் தோன்றின. இதனை அறிந்த ஜராசந்தன் தோஷ நிவர்த்தியின் பொருட்டு விரதமும் உபவாசமும் மேற்கொண்டான். அந்தன வடிவம் மேற்கொண்டு வந்த அம்மூவரும் ஆயுதங்கள் இல்லாமல் கைகளையே ஆயுதங்களாக கொண்டு போரிட எண்ணி நகரினுள் சென்றனர். அந்த நகரம் எல்லாவித சிறப்புகளையும் கொண்டதாக இருந்தது. அழகிய பல கடைகள் இருந்தன. ராஜ வீதியில் சென்ற அவர்கள் சில கடைகளுக்கு சென்று பூமாலைகளையும் கனிகளையும் கற்பூரச் சிமிழையும் எடுத்துக் கொண்டனர். மாலைகளை வாங்கி அவர்கள் அணிந்து கொண்டனர். வெள்ளுடைகளை உடுத்தினார். ஒளி வீசும் குண்டலங்களை தரித்துக் கொண்டனர். ஆச்சாமரம் போன்ற வலிமை மிக்க கைகளினால் சந்தனத்தை பூசிக்கொண்டனர். அகிர்புகை வாசனையை பற்றினர். அவர்களின் அழகான தோற்றத்தைக் கண்டு கிரிவிரஜ மக்கள் வியப்படைந்தனர். மூவரும் வாயில் வழியாகச் செல்லாமல் மதில் வழியாக ஏறி குதித்து ஜராசந்தனின் அரண்மனையை அடைந்தனர். அந்த அரண்மனையின் 3 கட்டுக்களை தாண்டி சிறிதளவும் பயம் என்பதே இல்லாமல் ஜராசந்தன் இருக்குமிடத்தை அடைந்தனர். ஜராசந்தன் அவர்களை கண்டவுடன் உயர்குலத்தவர்கள் என்று எண்ணி எதிர்கொண்டழைத்து சாஸ்திர விதிப்படி வணங்கி தங்கள் வரவு நல்வரவாகுக என்று கூறினான். ஜராசந்தனுடன் சந்திப்பு. அப்பொழுது கண்ணபிரான் ஜராசந்தனிடம், மன்னர் மன்னா, இவர்கள் இருவரும் ஒரு விரதத்தை மேற்கொண்டுள்ளனர். அதனால் நடு இரவிற்கு முன் பேச மாட்டார்கள். அதன் பின்தான் உன்னுடன் பேசுவார்கள் என்றார். ஜராசந்தன் அவர்கள் அந்தன வடிவத்தில் இருந்ததனால் தங்குவதற்கு யாகசாலையில் ஏற்பாடு செய்து அரண்மனை சென்று விட்டான். நடு இரவு வந்தது. ஜராசந்தன் அந்த அந்தணர்கள் மூவர் இருக்கும் இடத்திற்கு வந்தான். அவர்களை வணங்கினான். அவர்களும் அவனை வாழ்த்தினர். பின்னர் ஜராசந்தன் அம்மூவரையும் பார்த்து, உங்கள் கைகளில் நான் உரைத்த காய்ப்புகள் தெரிகின்றன. மேலும் க்ஷத்திரிய குறிப்புகளை தாங்கியுள்ளீர்கள். அச்சமின்றி சைத்தியகமலையின் சிகரத்தை உடைத்துள்ளீர்கள். வாயிலை விட்டு வேறு வழியில் வந்துள்ளீர்கள். நீங்கள் யார்? இங்கு வந்ததற்குரிய காரணம் யாது எனக் கேட்டான். அதனைக் கேட்டவுடன் கண்ணபிரான் தன் இனிமையான குரலில், நாங்கள் உண்மையில் அந்தணர்கள் இல்லை. நாங்கள் க்ஷத்திரியர்கள்தான்.
வீரமுடையவர்கள் எதிரிகளின் வீட்டிற்கு வழியெல்லா வழியிலும் நண்பர்கள் வீட்டிற்கு நேர்வழியிலும் செல்லலாம். அந்த விதிப்படியே உள்ளே நுழைந்தோம். நான் ஐம்புலன்களுக்கு தலைவனாகிய வசுதேவன் மகன் கண்ணபிரான். இவர்கள் பாண்டு புத்திரர்கள். ஒருவன் Bheema, மற்றொருவன் Arjunan. 84 அரசர்களை சிறைப்பிடித்துள்ளாய். இன்னும் 16 அரசர்களை சிறைப்பிடித்து 100 அரசர்களாக்கி அவர்களை களபலி கொடுத்து நரமேத யாகம் செய்ய திட்டமிட்டுள்ளாய். அது கொடிய குற்றமாகும். க்ஷத்திரிய குலாசம் செய்ய வந்த உன்னை கொல்ல வந்துள்ளோம். சேனை மிகுதியை கொண்டு யாரையும் அழிக்காதே, அவமதிக்காதே. சிறைப்பிடித்துள்ள அரசர்களை விட்டுவிடு. இல்லையேல் எங்களுடன் போரிடு, உன்னை யமலோகத்துக்கு அனுப்பத்தான் வந்துள்ளோம் என்றார். கண்ணனுடன் வாக்குவாதம். அதற்கு ஜராசந்தன், ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் வளர்ந்தவனே, இடைக்குலத்தைச் சார்ந்த நீயா என்னை கொல்லப் போகிறாய்? நடக்காது. ஏற்கனவே என்னிடம் 3 ஆண்டுகள் 18 முறை போரிட்டு தோற்றாய். அதனால் என்பால் அச்சம் கொண்டு நீ பிறந்த வடமதுரையை விட்டு ஓடினாய். கடல் நடுவே தஞ்சம் புகுந்தாய். அங்கு பாதுகாப்பாக கோட்டைகள் கட்டிக்கொண்டு அதற்கு துவாரகை என்று பெயரிட்டு நின் மனைவியரோடும் நின் தமையனோடும் பதுங்கி வாழ்கிறாய். உங்கள் மூவரையும் நான் இன்று கொல்லப் போகிறேன் என்று கோபமாக கூறினான். அதற்கு கண்ணபிரான், ஜராசந்தனே, வீணாக ஏன் வீரம் பேசிக்கொண்டு திரிகிறாய்? உன் வீரத்தை இந்த பாண்டவ சிங்கங்களிடம் காட்டு பார்க்கலாம் என்றார். ஜராசந்தன் அதைக் கேட்டு, நான் எப்போதும் யாரையும் வெற்றி கொள்ளாமல் இருந்ததில்லை. க்ஷத்திரியர்களை பலி கொடுக்க பிறந்தவன் நான். உங்களையும் சிறையில் உள்ள க்ஷத்திரிய மன்னர்களுடன் சேர்த்து பின் நூறாக்கி நரமேத யாகம் செய்யத்தான் போகிறேன். ஆகையினால் சிறையில் உள்ள அவர்களை நான் விட மாட்டேன். இவர்களையும் போரிட்டு சிறைப்பிடிப்பேன். நான் படைகளுடன் சேர்ந்து போரிடுவேன், தனியாக நின்றும் போரிடுவேன். 2-3 பேர் வந்தாலும் அவர்களையும் களையும் எதிர்த்து போரிடுவேன். இறுதியில் வெல்லுவேன் என்றான். பின்னர் அம்மூவரிடமும் போரிட விரும்பிய அவன் முதலில் தன் மகன் Sahadeva னுக்கு முடிசூட்டி ஆட்சியை அவனிடம் ஒப்படைத்தான். பின்னர் போரிடத் தயாரானான். பீமனுடன் மல்யுத்தம். ஜராசந்தன் யாதவ வம்சத்தவரால் கொல்லப்படத்தகாதவன், க்ஷத்திரியர்களால் கொல்லப்பட வேண்டியவன் என்பது பிரம்மதேவன் கட்டளை. இதனை மனத்தில் எண்ணித்தான் கண்ணபிரான் தானே அவனை கொல்ல முயற்சிக்கவில்லை. அதனால் போரிட வந்த ஜராசந்தனிடம் கண்ணபிரான், ஜராசந்தனே, எங்களில் யாரிடம் போரிட விரும்புகிறாய் என்று கேட்டார். அதற்கு ஜராசந்தன், கண்ணா, நீ மாடு மேய்க்கும் இடைக்குலத்தைச் சேர்ந்தவன். அது மட்டுமல்லாது உன்னை பலமுறை தோற்கடித்திருக்கின்றேன். Arjunan ஓ வயதில் சிறியவன். Bheema தான் எனக்கு ஏற்றவன். ஏனெனில் நானும் அவனும் 10,000 யானை பலமுள்ளவர்கள். சமமானவனிடம் போர் செய்வதுதான் பெருமை.
அதனால் இப்பீமனிடம் மல்யுத்தம் செய்ய விரும்புகின்றேன் என்றான். ஜராசந்தன் மரணம் அடைதல். அதனால் பீமசேனன் கண்ணபிரானின் ஆலோசனையையும் ஆசியையும் பெற்று போருக்கு தயாரான இருவரும் போரிடத் தொடங்கினர். கைகளையே ஆயுதங்களாக கொண்டு போரிட்டனர். ஒருவரை ஒருவர் உடலால் இடித்துக் கொண்டனர். இடி முழக்கம் போல சப்தமிட்டனர். ஒருவரையொருவர் குத்திக் கொண்டனர், அடித்துக் கொண்டனர். ஒருவர் கால்களையும் ஒரு கைகளையும் மற்றவர் மாறி மாறி முறுக்கிக் கொண்டனர். இரவு பகலாக மாறி மாறி போரிட்டனர். 13 நாட்கள் சளைக்காது போரிட்டனர். வெற்றி தோல்வியில்லாது போரிட்டனர். இதனைக் கண்ட கண்ணபிரான் பீமனை பார்த்து, Bheema, உன்னுடைய தெய்வீக பலத்தையும் உன் தந்தை வாயு பகவானின் பலத்தையும் சேர்த்து உற்சாகத்துடனும் ஊக்கத்துடனும் ஜராசந்தனுடன் போரிடு. இவனுக்கு உன்னால் தான் மரணம். அதனால் தளர்ச்சியடையாமல் போரிடு என்று கூறி உற்சாகப்படுத்தினார். ஊக்கமும் கொடுத்தார். அதனால் பீமன் புத்துயிர் பெற்றவன் போல் மிகுந்த ஊக்கத்துடன் போரிடலானான். அதனால் அவன் ஜராசந்தனை அப்படியே அலக்காக தூக்கி சுழற்றி வீசி எறிந்தான். சுதாரித்துக் கொண்டு எழுந்து போரிட வந்த அவனை பீமன் நன்றாக பிடித்துக் கொண்டு கைவேறு கால்வேறு என அவன் உடலை சரிபாதியாக கிழித்து தனித்தனியாக இரண்டு கூறுகளாக்கி கீழே போட்டான். என்ன ஆச்சரியம்! இரண்டு தனித்தனி கூறுகளும் ஒன்று சேர்ந்தன. உயிரும் வந்தது. மீண்டும் ஜராசந்தன் புத்துயிர் பெற்றான். முன்னை விட வலிமையுடன் பீமனுடன் போரிடலானான். மீண்டும் பிளந்து போட்டான். மறுபடியும் ஒன்று சேர்ந்தது. ஜராசந்தனாக உருவெடுத்து கடுமையாக போரிடலானான். இதனைக் கண்டு பீமனும் தளர்ச்சியுற்றான். சுற்றியிருந்த அனைவரும் அஞ்சி நடுங்கினர். இறுதியாக கண்ணபிரான் ஒரு தர்ப்பை புல்லை எடுத்து அதனை இரண்டாக பிளந்து பின்னர் அதனை நுனி மாற்றி அடி மாற்றி அவை இருவேறு நேர் திசையில் இருக்கும்படி கீழே போட்டு பீமனுக்கு காண்பித்தார். ஐயப்படா அது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக்கொளல். ஒருவன் மனத்தின்கண் நிகழ்வதனை ஐயப்படாது ஒருதலையாக உணரவல்லானே மகனேயாயினும் அவனை தெய்வத்தோடொப்ப நன்கு மதிக்க என்னும் இக்குறளுக்கு நல்லிலக்கணமாய் திகழ்ந்தவன் பீமன்தான். அதனால் கண்ணன் தர்ப்பையை பிளந்து அடிநுனி மாறி போட்ட தன்மையின் ரகசியத்தை பீமன் உடனே உணர்ந்து கொண்டான். உடனே ஜராசந்தனை பற்றி இரண்டாக பிளந்து பிண்டங்களின் தலைகளை மாற்றி போட்டான். அதனால் மீண்டும் இரண்டு பிண்டக்கூறுகளும் ஒன்று சேர வாய்ப்பில்லாது போய்விட்டது. அதனால் அவன் உயிர் நீங்கியது. நாட்டு மக்கள் அனைவரும் மகிழ்ச்சி கடலில் மூழ்கினர். மூவரும் ஜராசந்தன் சிறைப்பிடித்த மன்னர்கள் அனைவரையும் விடுவித்தனர். அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சி கடலில் மூழ்கினர். அந்த அரசர்கள் கண்ண பிரானை வணங்கி, பெருமானே, மலைக்கோட்டையில் மிகுந்த துயரத்தோடு சிறைப்பட்டிருந்த எங்களை விடுவித்தீர். அதனால் எவரும் அடைய முடியாத பெரும் புகழை அடைந்தீர். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்களுக்கு கட்டளையிடுங்கள் என்றார்கள். அதற்கு கண்ண பரமாத்மா, மன்னர் மன்னர்களே, தருமபுத்திரர் இராசசூய யாகம் செய்ய விரும்புகின்றார். அதற்கு நீங்கள் யாவரும் உதவி செய்ய வேண்டும் என்றார். அதைக் கேட்டு அம்மன்னர்கள் பெரிதும் மகிழ்ச்சியடைந்து வேண்டிய எல்லா உதவிகளையும் செய்கிறோம் என்று வாக்களித்தனர். சகாதேவன் முடிசூடல். அப்போது ஜராசந்தன் புதல்வன் சகாதேவன் என்பவன் தன் அமைச்சர் பிரதானிகளுடன் வந்து கண்ணபிரானுக்கு பல இரத்தினங்களை காணிக்கையாக கொடுத்து வணங்கினான். அச்சத்தோடு இருந்த அவனுக்கு எம்பெருமான் அபயம் அளித்தார். உடனே சகாதேவன், பெருமானே, என் தந்தை செய்த தவற்றை தாங்கள் மனத்தில் வைக்கக்கூடாது. நான் உன்னை சரண் அடைகின்றேன். என் மீது இரக்கம் காட்ட வேண்டும். என் தந்தையை அடக்கம் செய்ய தாங்களும் பீமார்ச்சுனர்களும் அனுமதி வழங்க வேண்டும் என்று வேண்டினான். சரணாகதி வத்சலான எம்பெருமான் அவனிடம் பரிவு கொண்டு, Sahadeva, உன் தந்தையை நல்லடக்கம் செய்வாயாக என்றார். பீமனும் Arjunan உம் அதனை ஆமோதித்தனர். இதனைக் கண்டு நகர மக்கள் பெருமகிழ்ச்சி கொண்டு ஆரவாரம் செய்தனர். பின்னர் சகாதேவன் நகரத்திற்குச் சென்று சந்தன கட்டைகள், தைல வகைகள் இவற்றை கொண்டு தகனம் செய்தான். தன் தம்பியருடன் சேர்ந்து தந்தைக்கு செய்ய வேண்டிய நீர்க்கடன் போன்றவற்றையும் செய்து முடித்தான். பின்னர் அவனிடத்தில் வேண்டிய திரைப்பொருள்களை பெற்றுக்கொண்டு அவனை மகத நாட்டின் மன்னனாக முறைப்படி முடிசூட்டி வைத்தார். அதன் பின் அவன் தன் நாட்டிற்கு திரும்பினான். கண்ணபிரான் மற்ற அரசர்களுக்கும் தக்க மரியாதை செய்து அனைவரும் தருமன் நடத்தும் இராச சூய யாகத்திற்கு வரவேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டார். அவர்களும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டனர். கண்ணபிரான் பீமனோடும் Arjunan ஓடும் மற்ற அரசர்களோடும் அவர்கள் செலுத்திய திரைப்பொருள்களோடும் இந்திரபிரஸ்தத்தை அடைந்தார். தருமரை கண்டார். தருமர் கண்ணபிரான் தம்பியரோடு ஜராசந்தன் வதம் நிகழ்த்தி முடித்து வந்ததை அறிந்து பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். கொண்டு வந்த திரைப்பொருள்கள் அனைத்தையும் கண்ணபிரான் தருமரிடம் ஒப்படைத்தார். தருமரோ ஜராசந்தன் பயன்படுத்திய தெய்வீக தேரை மட்டும் கண்ணபிரானிடம் கொடுத்தார். மற்ற அரசர்களை தருமபுத்திரர் தக்கபடி கலரவித்து அவர்களுக்கு விடை கொடுத்தனுப்பினார். அதன் பின் கண்ணபிரான் பாண்டவர்களிடமும் Kundhi, திருப்பதி போன்றவர்களிடமும் விடை பெற்றுக் கொண்டு தேரேறி துவாரகையை அடைந்தார். ஜராசந்தனுக்கும் கண்ணனுக்கும் ஏற்பட்ட விரோதத்திற்கு காரணங்கள். 1. கண்ணபிரான் பலராமனுடன் சேர்ந்து தன் தாய் மாமன் கம்சனை கொன்றார். பின்னர் உக்கிரசேனனுக்கு பட்டாபிஷேகம் செய்தார். கம்சன் கொல்லப்பட்டதை அறிந்ததும் ஜராசந்தன் கம்சனின் மகனும் தன்னுடைய பேரனுமான சூரசேனனுக்கு பட்டம் சூட்டினான். பின்னர் கண்ணபிரானால் முடிசூட்டப்பட்ட உக்கிரசேனனையும் யாதவர் குலமக்களையும் சிறைப்பிடித்தான். 2. ஜராசந்தன் நரமேத யாகம் செய்வதற்காக 100 அரசர்களை பலி கொடுக்க ஏற்பாடு செய்திருந்தான். அதுவரை 86 அரசர்களை சிறைப்பிடித்து வைத்தான். இன்னும் 14 அரசர்களை சேர்த்து பலி கொடுக்க முயற்சி செய்து கொண்டிருந்தான். முதல் மரியாதை அல்லது சிசுபாலன் வதம். ஜராசந்தன் வதம் முடிந்த பின்னர் கண்ணபிரானும் மற்ற அரசர்களும் தங்கள் தங்கள் நாட்டுக்குச் சென்றனர். தருமபுத்திரர் ஆழ்ந்த சிந்தனையில் இறங்கினார். முன்னர் நாரதர் சொன்னதை நினைத்துக் கொண்டு ராஜசூய யாகத்தை சிறப்பாக முடிப்பது எவ்வாறு என திட்டமிடலானார். அவருடைய எண்ணத்தை உணர்ந்த Arjunan, மன்னாதி மன்னா, என்னிடம் வீரம் இருக்கின்றது.
இராசசூய யாகம் செய்ய தேவைப்படும் பொருள்களை நான் திரட்டுகின்றேன். அதற்காக எல்லா அரசர்களையும் கப்பம் கட்டச் செய்வேன். முதலில் குபேரனுக்குரிய வட திசைக்குச் சென்று கப்பம் வசூலித்து வருகின்றேன் என்று கூறி தருமரின் நல்லாசி பெற்று வட திசை நோக்கி பயணமானான். அவனைத் தொடர்ந்து சேனைகள் சென்றன. மன்னர்களை வென்ற Arjunan கிழக்கு திசையை நோக்கி பீமசேனனும், தென்திசை நோக்கி Sahadeva னும், மேற்கு திசை நோக்கி Nagula னும் தருமரிடம் ஆசி பெற்றுச் செல்ல நண்பர்கள் கூட்டம் சூழ பெற்றவராய் சிறந்த பொருள் நலனுடன் தருமர் காண்வபிரத்தத்தில் இருந்தார்.